அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரேவதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ராசி பலன்படி என்ன மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது உபய ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மற்றும் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய மீனம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் மற்றும் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு தகுந்த மாதிரி உகந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் வந்து ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் இருக்கீங்க. அதனால் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு கடவுள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா இனி வரவிருக்கும் நாட்களில் அனைத்துமே சிறந்த பலன்கள் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சத்தியமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த ஏழரை சனி காலத்தை நினச்சி நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து ஏழரை சனி காலத்தில் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு எந்த ஒரு பெரிய லெவல் கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணம் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி மெடிசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலோ அல்லது அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலோ நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் மிக நல்ல முறையில் இருப்பதற்கும் மேலும் வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே வருவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் புதுசாக ஒரு தொழில் வந்து பணத்தை முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு அந்த தொழில் பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் பணத்தை முதலீடு செய்ய போகிற தொழிலை பற்றி உங்களுக்கு வந்து எந்த ஒரு தகவலும் தெரியாது, நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்கள் மூலமாக தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு புதிய தொழிலில் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நஷ்டம் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, சார் இப்போ நாங்கள் வந்து பணத்தை வந்து பங்கு சந்தையில் முதலீடு பண்ணலான்னு இருக்கோங்க, இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா லாபம் கிடைக்குமா அப்படின்ட்டு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சரிங்களா, முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பங்கு சந்தை சைடு போகாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தெரி நஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும், மேலும் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கின்ற பணத்தை வந்து நீங்கள் சிறு சேமிப்பு திட்டங்களை போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்யூச்சர் நலனுக்காகவும் மற்றும் உங்களுடைய குடும்பத்தாரின் நலனுக்காகவும் வந்து கண்டிப்பாக அந்த பணம் வந்து பயன்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சுக்கிரன் வந்து செவ்வாய் கூட கலவையாக சேர்ந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா பதினொன்றில் வந்து எப்பவுமே பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ அல்லது சுபர் கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ நமக்கு கெடு பலன்களுக்கு பதிலாக அனைத்துமே நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ரியல் எஸ்டேட் துறையில் வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாதம் வந்து கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்ட ஆரம்பிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டாக பொறுத்து போகிறீங்க வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்ககிட்ட பணம் இல்லாத ஒரு காரணத்தினால நீங்கள் அந்த வீடு கட்டுமானம் பண்ணி உங்களால் முடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. மறுபடியும் இப்போ நீங்கள் விடாத ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கக்கூடிய வீடு கட்டுமான பணியை நல்லபடியாக வந்து முடித்து கொள்வதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் நம்மளுடைய சனீஸ்வரர் அமர்ந்திருக்காரு. அவருக்குடைய கலவையை சேர்ந்து நம்மளுடைய சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே கலவையை சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய மார்க்கெட்டிங் துறையில் வந்து ஒரு நல்ல சாதனை படைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸ் விஷயமா நீங்கள் வந்து ஃபாரின் போயிட்டு வருவதோ அல்லது வெளி மாநிலத்திற்கு டிராவல் செய்துவிட்டு வருவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ வந்து இப்போ இந்த ஏழரை சனி காலத்தில் வந்து உங்ககிட்ட பண உதவி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க யாருக்குமே பணம் வந்து உதவி செய்யாமல் இருப்பது நல்லதுங்க. ஆனாலும் அவங்க எந்த விஷயத்துக்காக உதவி கேட்குறாங்களோ அதை கிளியராக ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதற்கப்புறமா ஓகே இந்த விஷயத்துக்காக நம்ம வந்து பணத்தை கொடுக்கலாம், இது இவங்க சொல்கிறது கரெக்டான விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தோணிடுச்சுன்னா மட்டும் வந்து நீங்கள் பண உதவி செய்யுங்க. இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் சேமித்து வைச்சிங்க அப்படின்னாலே உங்களுடைய நலனுக்காகவும் மற்றும் உங்களுடைய குடும்பத்தாரின் நலனுக்காகவும் நல்லபடியாக பயன்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ நீங்கள் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுக்கு வந்து ஜாமீன் கையொப்பம் இதெல்லாம் போடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பாதகமான செயல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களிடையோ அல்லது உறவினர்களிடையோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்ற சமயத்தில் வந்து பண உதவி வந்து வாங்கியிருந்திருப்பீங்க. அந்த பணத்தை வந்து நீங்கள் கரெக்டான ஒரு டைம் சொல்லியிருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொன்ன டயத்துக்குள்ளே பணத்தை வந்து திருப்பி செலுத்திட்டீங்க அப்படின்னாலே இந்த மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு தேவையற்ற அவப்பெயர்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுள் பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இன்கேஸ் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் முக்கியமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் எதனா மன சங்கடங்கள் இருந்து இப்போ நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து ஒருத்தரோட ஒருத்தர் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. என்னதான் நீங்கள் இப்போ ஏழரை சனி காலத்தில் இருந்தாலும் கூட நம்மளுடைய குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களால் முடியும் அப்படின்னா மற்றவங்களை பற்றி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் தவறான விஷயங்கள் எதுவுமே பேசாதீங்க. இப்போ உங்களுடைய கலீக்ஸோ அல்லது மற்றவங்கள வந்து மற்றவங்கள பற்றி பேசினாங்க அப்படின்னாலும் நீங்கள் சைலண்ட்டாக வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துடுங்க. இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னாலே இந்த மாதம் மட்டுமல்லாது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மற்றும் இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்கள் வந்து அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு யார் கூட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து ஒரு தடவை வந்து மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதிகப்படியாக வந்து சொத்துல இருக்கின்ற வில்லங்கம் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் தேவையற்ற விஷயங்களை இன்வால்வ் ஆகிட்டு நீங்கள் வந்து அவ்வப்போது கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல் மேலும் வந்து தேவையற்ற விஷயங்களில் இன்வால்வ் ஆகாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மசானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இதனால் வரைக்கும் உங்களுடைய தொழிலில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல முறையில் நடைபெறாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் விடாது நல்லபடியாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து மிக சிறப்பாக நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய படிப்பில் வந்து ஒரு சிலருக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை காண்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்பில் இருக்கின்ற மந்தத்தன்மை அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து மாணவ செல்வங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய ஹெல்த்தில் வந்து இமீடியட்டாக அக்கறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த நம்ம வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்து தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களே, thank you.